இன்னும் குளிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள போகணும் எப்படி?
எங்க வீட்டுல தேடுவாங்கடா, ப்ளீஸ்டா போயிடலாம்டா.
தேடினா வழக்கம் போல ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்லு.
ஒரே பொய்ய எத்தனை நாளைக்கு சொல்றது? இந்த காட்டுக்குள்ள இவ்வளவு நேரம் இருக்கிறதே தப்பு. சீக்கிரம் போயிடலாம்டா. டேய் ரொம்ப பயமா இருக்குடா.
பயமா இருந்தா என்ன கட்டி பிடிச்சுக்கோ.
ஏய்.
குளிக்கிறது
அவங்க இளஞ்சோடிகள்ண்ணே.
ஏண்டா கல்யாணம் ஆகாமலே அனிமுனா?
நீங்க ஜலக்கிரீடை பண்றதுக்கு நாங்க என்னடா குளமா கட்டி விட்டு இருக்கிறோம்? இங்க வரக்கூடாது தெரியல.
வாடா.
வாடா.
டேய் அப்பயே சொன்னல போலான்னு, கேட்டியா? இப்ப பாரு வம்புல மாட்டிக்கிட்டோம்.
ஏய் ஒன்னும் பயப்படாத.
ஏய், நீச்சல் கத்து கொடுக்குற இடமாடாதே. ஏமா இங்கெல்லாம் வந்து நீச்சல் அடிக்கலாமாமா? இதெல்லாம் வீரபத்திரம் இடம். இங்கெல்லாம் வந்தா சுட்டு போட்டுருவானுங்க. அப்புறம் கேக்குறது கூட நாதி இருக்காது. சரி சரி, உங்களை ஐயா கிட்ட கூட்டு போய் விசாரிக்க வேண்டியதுதான். வாங்க.
சார் சார் தெரியாம வந்துட்டோம் சார், எங்களை விட்டுருங்க சார், நாங்க போயிடுறோம் சார்.
டேய் முந்திரி கொட்டை. ஏண்டா அண்ணன் பாப்பா கூட தானே பேசிக்கிட்டு இருக்காரு, நீ ஏடா கேப்ல போற? அண்ணே நீங்க பேசுங்க அண்ணே.
பாப்பா, உன் பேர் என்னம்மா?
நித்யா.
நித்யா, நல்ல பேர்.
அண்ணே பாப்பா அப்பதான் ரொம்ப சின்ன பொண்ணா இருக்குண்ணே, அதுவும் பாவமா இருக்கு. ஸ்டேஷன்ல ஐயா கிட்ட கூட்டு போனா அது இதுன்னு பிரச்சனை ஆயிடும். அந்த ஆளை பார்த்தா உனக்கு தெரியல, அந்த ஆள் ஒரு முரடன் கையால முறிச்சு போட்டுருவானே.
கரெக்ட் தானே.
நீயா பார்த்து ஏதாவது ஸ்டேட்மெண்ட் எழுதிட்டு விட்டா சரிதான். என்னம்மா சொல்ற?
சரி சார்.
அப்புறம் என்னண்ணே, பாப்பா தான் சரின்னு சொல்லிடுச்சுல.
அப்போ நானே விசாரிச்சுட்டு அனுப்பிச்சிடலான்னு சொல்றீங்க.
ஆமாண்ணே.
அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஒரு வேலை பண்ணுங்க, அந்த பையனை பத்திரமா பஸ் ஏத்தி அனுப்பிச்சிருங்க. நான் பாப்பாவை விசாரிச்சுட்டு.
சார் சார் உங்க கால்ல வந்து கெஞ்சி கேக்குறேன் சார், விட்டுருங்க சார்.
போடா.
சார் சார் நித்யா,
ஏய், அவன் அதிக பிரசங்கிடா, அவனை கவனிச்சு அனுப்புங்க.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. இந்த அநியாயத்தை பாத்தீங்களா? அவன் போலீஸ்காரங்களே அடிக்கிறான். நீங்களே பாருங்க, பாருங்கய்யா எப்படி அடிக்கிறான்னு பாருங்க. நியாயம் என்னன்னு கேளுங்கய்யா.
இந்த அக்கிரமத்தை பாத்தீங்களா? வீரபத்ரனுக்கு தகவல் சொல்ல போன ஆளுங்களை பிடிக்க போனா எங்களையே அடிச்சிட்டான், போலீஸ்காரங்களே அடிச்சிட்டான்ல. நீ உன் குடும்பத்தை அடிக்க விட மாட்டேடா.
எல்லாம் சாப்பிடு.
போதுங்க.
உனக்கு போதும். உன் வயித்துல வளர்றானே நம்ம குழந்தை, அவனுக்கு சாப்பாடு வேண்டாம்? அப்பதானே பிறக்க போற குழந்தை உன்ன மாதிரி குழு குழு நல்லா அழகா இருக்கும்.
வேண்டாங்க, ஏற்கனவே நம்ம ஜாதியில சவுப்பு தோலோட பிறந்து நான் ஒருத்தி கஷ்டப்படுறது போதாதா?
யாரு இங்க எசகி?
ஐயா, ஏன் பொண்டாட்டி தாங்க. என்ன சமாச்சாரம் ஐயா?
உன் பொண்டாட்டி தானா? ஒண்ணு இல்ல, வாடி உன்னை ஸ்டேஷன்ல விசாரிக்கணும்.
ஐயா, ராத்திரி நேரம் மழையா இருக்கு, வயிற்று பிள்ளை தச்சுக்காரி, நேரத்துல எதுக்கியா ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறீங்க?
ஸ்டேஷனுக்கு அனுப்பி வைடா, சொல்லி அனுப்புறேன். காலம் கெட்டு போச்சு, காட்டு வாசிங்கெல்லாம் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. போட. ஏய்
ஐயா ஐயா ஐயா, நீங்க குடிச்சிட்டு வந்திருக்கீங்க, எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம் ஐயா.
போடா. வாடி. வீரபத்திரனுக்கு சோறு கொண்டு குடுக்கறா, உன் பொண்டாட்டிய விசாரிக்க கூப்பிட்டா என் மேலேயே குறை சொல்றியா?
ஐயா, வீரபத்ரனுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லையா? என் பொண்டாட்டியை விட்டுருங்க ஐயா.
போட போடா.
ஐயா,
போடா. போலீஸ்காரனே அடிக்கிறடா நாய.
என் பொண்டாட்டிய நீ தானடா கொண்ட, என் பொண்டாட்டிய நீ தானடா கொண்ட. ஐயா, என் பொண்டாட்டிய இவன் தான் கொண்டா, என் பொண்டாட்டிய இவன் தான் கொண்டா. ஐயா, என் பொண்டாட்டி கர்ப்பிணியா, இவன் கொண்டுட்டாயா.
எங்க டிபார்ட்மெண்ட்ல எத்தனையோ நூத்துக்கணக்கான பேர் கஷ்டப்பட்டோம். இப்படி ஒரு சிலர் செய்யற தவறுனால மொத்த டிபார்ட்மெண்ட்டுக்கே கெட்ட பேர் வருது. எப்படியோ எங்களுக்கு வர இருந்த கெட்ட பேரை தடுத்து நிறுத்திட்டீங்க.
சார், எனக்கு நன்றி தெரிவிக்கிறதை விட.